வணக்கம் மக்கள், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பக்கத்தில் மயிலம் முருகர் கோயில் தாங்க வந்திருக்கோம். கோயிலோட சிறப்பு அம்சங்கள் பார்க்கலாம், வாங்க மேலே போகலாம். அந்த கோபுரத்தோட அழகை பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது, வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில் 1000 வருஷம் மிக பழமையான கோயிலாங்க.
இங்கே பார்த்தீங்களா, இது ஒரு வீடு கட்டுறன்னு ஐதீகம். இந்த வீடு இதேமாதிரி கல் வச்சு கட்டுறா அவன் வந்து நினச்சதெல்லாம் நிறைவேறும். அதாவது வீடு, நம்மளும் வீடு கட்டணும் வந்து நினச்சி முருகா வைக்க போகிறோம். வாங்க. முருகனோட அருளால் நம்மளும் வீடு கூடிய சீக்கிரம் கட்டுறோம். வாங்க மேலே போய் சாமியை பார்க்கலாம்.
மயிலம் முருகன் கோயில் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் தாங்க இருக்குது. அதாவது திண்டிவனத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் பாண்டிச்சேரியிலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் தான் நடுவில் கரெக்டாக இருக்குங்க. அதாவது இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 12:30 வரைக்கும், மாலை பார்த்தா 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்குங்க. கோயில் அடிவாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் மேலே வந்துடலாங்க. இல்லை பைக்கு காரு பார்த்தீங்கன்னா மேலே மலை பக்கத்துலேயே மேலே ஒரு வழி, இதுக்குன்னு ஒரு தனி வழியே இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா சூரபத்மன் வந்து தேவர்களை வந்து சிறைப்பிடிச்சதால் வந்து சூரபத்மனுக்கும் முருகருக்கும் ஒரு போர் நடந்ததாகவும், அந்த போரில் வந்து சூரபத்மன் தோல்வி அடைந்ததால் சூரபத்மன் முருகர்கிட்ட தங்களோட மயில் வாகனாக வர வேண்டும் என்பதாக ஒரு வரம் கேட்டதாகவும், அதனால் மயிலத்தில் அவர் ஒரு மலையாக உருமாறி தவம் இருந்ததால் முருகர் வந்து அவருக்கு காட்சி அளித்ததாக ஒரு புராண வரலாறு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, கோயிலை பார்த்தீங்கன்னா வள்ளி தேவானையோட முருகர் வந்து சுப்பிரமணிய சுவாமியாக வந்து காட்சி அளிக்கிறாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை எப்போதுமே சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.